Hello friends, welcome to my DEEN channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணினீங்கன்னா நம்மளோட எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க, இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம் அப்படின்னா உருளைக்கிழங்கு வருவல் தாங்க செய்ய போகிறோம். இது வந்து ரசம் சாதம், சாம்பார் சாதம், தயிர் சாதம், குறிப்பாக லெமன் சாதம், புளி சாதம் இதுக்கெல்லாம் சூப்பராக இருக்கும் தொட்டுட்டு சாப்பிட்டிங்கன்னா. அதுக்கு வந்து ஒரு 3 உருளைக்கிழங்கு எடுத்து நான் இந்த மாதிரி அளவுகள்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் பொடி பொடியாக வேணுமா இல்லை ரவுண்ட் ரவுண்டாக வேணுமா எப்படி வேணாலும் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து இந்த மாதிரி விரல் நீள சைஸ்க்கு கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதோடைய தோல் வந்து வேஸ்ட்டு பண்ண வேண்டாம். அந்த தோலையும் நம்ம வடகம் செய்ய பொரிப்போம் பார்த்திங்களா, அந்த மாதிரி இதையும் பொரித்து எடுக்க போகிறோம். இதையும் வேஸ்ட்டு பண்ண வேண்டாம். இது நல்லா கிறிஸ்பியாக இருக்குங்க எண்ணெயில் பொரித்து எடுக்கும் போது. வாங்க, அதுக்காக தான் நான் தோலையும் சீவி நல்லா நல்லா ஒரு 3 4 தடவை நல்லா கழுவிட்டு தாங்க எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது ரெண்டையும் கழுவிட்டு நான் கட் பண்ணிவிட்டு அப்படியே தண்ணியில் சேர்த்து வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு மசாலானா பெரிய மசாலாலாம் கிடையாதுங்க. ஜஸ்ட்டு மிளகாத்தூள் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு, உங்களுக்கு உப்பு தேவையான அளவு சேர்த்திக்கோங்க. நான் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்திருக்கேன். ஒரு 1/4 டீஸ்பூன் போல் மஞ்சத்தூள், அவ்வளோதாங்க. இதுக்கு மசாலாலாம் அதிகமாக வேறு அதிகம் நிறைய மசாலாலாம் சேர்த்தணும்னு அவசியம் இல்லை. இப்போ இது மிளகாத்தூள் அதிகமாக இருக்குது, உப்பு கம்மியாக இருக்குன்றதுனால நான் இன்னும் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்திக்கிறேன். இப்போ இது உருளைக்கிழங்கு பொறுத்த வரைக்கும் உப்பு வந்து போட்டோம்னா கம்மியாக எடுக்கக்கூடியது. அதுக்காக உப்பு கொஞ்சம் சேர்த்திக்கிட்டாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துட்டு நீங்கள் சேர்த்திக்கலாம். இப்போ முதல்ல அடுப்பு பற்ற வச்சு ஒரு வாணலி வச்சுட்டு அதில் கடலெண்ணெய் ஒரு 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் சூடேறினதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற இந்த உருளைக்கிழங்க தண்ணியை வந்து வடிச்சிட்டு பீஸ் பீஸாக இருக்கிறத அதில் சேர்த்திருங்க. ஃபஸ்ட்டு இதை சேர்த்துட்டு இது கொஞ்சம் வேகக்கூடிய தன்மை இருக்கும், அதனால் கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால் இதை ஃபஸ்ட்டு நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு பாருங்கள், தண்ணியிலேருந்து ஃபுல்லாக வடித்து சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு இது நல்லா அப்படியே பெரட்டி பெரட்டி விடுங்க. அடி பிடிக்காமல் பார்த்துக்கோங்க. மெதுவாக அப்படியே கிளறி விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த எண்ணெய் கொஞ்சம் ஒரு 2 ஸ்பூன் சேர்த்து ஊற்றிருக்கனால அடி பிடிக்காது. நம்ம வெந்து வர வரைக்கும் நல்லா அப்படியே பெரட்டி பெரட்டி விடணும். பாருங்கள், அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, அதனால் அதிகமாக இருக்க வேண்டாம். ஒரு 5 நிமிஷத்தில் வெந்துடுங்க. இன்னொரு பக்கம் நான் அடுப்பை பற்ற வச்சு எண்ணெய் வச்சுருக்கேன். இது வந்து வடை சுட்டை இந்த அப்பளம் பொரிக்கிற எண்ணெய் தாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதிலே நீங்கள் வந்து இந்த உருளைக்கிழங்கு தோலை நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த தோலை அப்படியே அதில் சேர்த்திக்கலாம். எண்ணெயில் பார்த்துட்டு சேர்த்துங்க, அடுப்பு கம்மி பண்ணிவிட்டு சேர்த்துங்க. இப்போ இதை நல்லா பொரித்து எடுக்கணுங்க. நம்ம இப்போ அப்பளம் வடகெல்லாம் பொரிப்போம், அதே மாதிரி மெத்தடில் இதை நல்லா கிறிஸ்பியாக வர வரைக்கும் நல்லா பொரித்து எடுக்கணுங்க. அப்போ தான் இது டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒரு தடவை நீங்கள் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ சூப்பராக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதையும் வந்து நம்ம சாம்பார் சாதம் இதுக்கு எல்லாத்துக்கும் தொட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு தான் தொட்டுட்டு சாப்பிடணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி தோலை வந்து நீங்கள் வேஸ்ட் பண்ணாமல் கலெக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் தொட்டுட்டு சாப்பிட்லாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கிறிஸ்ப்னஸ்ஸாக வந்த பிறகு இதில் கொஞ்சமாக நம்ம கலந்து வச்சுருக்கிற இந்த மிளகா பொடி கலவையை கொஞ்சமாக சேர்த்திருங்க. சேர்த்துட்டு ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்து நல்லா பெரட்டி விடுங்க. இந்த வடகலத்துக்கெல்லாம் நம்ம தூவி விட்டு நம்ம நல்லா கலந்து விடுவோம் பார்த்திங்களா, அந்த மாதிரி அப்பளத்து மேலே நல்லா கலரி விட்டுட்டு இது ஒரு பக்கம் அப்படியே இருக்கட்டுங்க. இப்போ இந்த ஃப்ரை ரெடி ஆகிடுச்சான்னு பார்க்கலாம். பாருங்கள், நம்மளுக்கு அடி பிடிக்கல, நல்லா காயும் வெந்திருக்குதான்னு பார்த்தீங்கன்னா நசுக்கி பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் லைட்டாக நசுக்குனாவே வெந்திருக்குன்னு அர்த்தம். ரொம்ப ஹார்டாக இருந்துச்சுன்னா வேகலை. இது நல்லா குயிக்காக வெந்துருச்சு. இப்போ நான் எடுத்து வச்சுருக்க மிளகாத்தூளையும் சேர்த்திக்கிட்டேன். நல்லா கலந்து விடுங்க. அந்த பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுருங்க. ஒரு நிமிஷம் அடுப்பில் வச்சுருந்தா போதுங்க, குயிக்காக அந்த பச்சை வாசம்லாம் போயிடும். ரொம்ப நேரம் வைக்கணும்னு அவசியம் இல்லை. அடுப்பும் மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சுருக்கணும். அவ்வளோதாங்க, சூப்பரான கிறிஸ்பியான நல்லா க்ரன்ச்சியான வறுவல் ரெடி, உருளைக்கிழங்கு வறுவல் ரெடி. நம்ம உருளைக்கிழங்குல 2 in 1 ரெசிபியாக ரெடி பண்ணிட்டோம். இப்போ இது பச்சை வாசம் போனோடனே அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிடுங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இன்றைக்கி வந்து லெமன் ரைஸுக்கு தாங்க நான் ரெடி பண்ணியிருக்கேன். சூப்பரான Recipe. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம DEEN சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.